பிறந்த நாளா வீட்டுல?
ஐயோ, பிறந்த நாள் இல்லையா? கொலசு ரிசல்ட் வந்துட்டு 10 பிள்ளைகள் பாஸ்.
உங்களுக்கு 3 பிள்ளைகளானே, எனக்கு 25 பேர் பாஸ்.
25 பேரும்.
தண்ணின்னு மகிமை அப்படி.
ஐயா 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 வாங்க ஐயா.
என்ன தம்பி ஸ்வீட்ஸோட
கண்ட சொல்லுங்க, கண்ட சொல்லுங்க ஐயா. அடுங்க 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 ஸ்வீட்.
என்ன தம்பி ஸ்வீட்ஸ் எல்லாம் வருது? என்ன பிறந்த நாளா வீட்டுல?
ஐயோ, பிறந்த நாள் இல்லையாப்பா எனக்கு பிறந்த நாள் இல்லை.
அப்ப கல்யாணம் நாளா?
கல்யாண நாளதான் இப்ப எனக்கு 2 மாதம் கிடக்கு எனக்கு.
அப்ப உங்களோட பட்ட ராவஞ்சி போட்டுதோ?
அதுக்கு நான் புக்கையில உணர்ந்துருப்போம் ஐயா. என்ன கண்ட கொண்டு வரேன்னு.
ஓ சாரி, சரி சரி சரி.
எடுங்க எடுங்க எடுங்க, சாப்பிடுங்க.
என்ன என்ன சந்தோஷமா ஆகிறேன் இங்கே சார், ஏதோ ஒரு நல்ல விஷயம் தான் நடக்குது.
என்ன அறியலையே நீங்கள்?
இல்லை தம்பி.
கொலசு ரிசல்ட் வந்துட்டு.
ஓ அறிஞரா அறிஞரா.
அதான் அதான்.
ரைட் ரைட். உங்களோட பிள்ளைக்கு எத்தனை மார்க்ஸ்?
பிள்ளைக்கோ?
ஓ
ஓ, பிள்ளைக்கு வந்து பிள்ளைகளுக்கு ஒன்று 159, 160, 175, 180.
என்ன ஒரு பிள்ளைக்கு இப்படி மார்க்ஸ் சொல்லலாம் சொல்லி கொண்டு போறீர்கள்?
ஐயா, ஒரு பிள்ளை இல்ல, 10 பிள்ளைகள் பாஸ்.
என்ன 10 பிள்ளைகளோ?
ஓ, 10 பிள்ளைகள் பாஸ் ஐயா.
உங்களுக்கு 3 பிள்ளைகளானே.
ஐயா, எந்த பிள்ளைகள் இல்ல, எந்த பிள்ளைன்னு எழுதவே இல்ல ஐயா.
ஆ ஆ ஓ
எந்த கடைக்கு பக்கத்துல ஒரு டியூஷன் சென்டர் இருக்குல்லோ, அங்க 10 பிள்ளைகள் பாஸ் ஐயா.
ஓ ஓ சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அதுதான் எடுங்க, என்ன ஒண்ணு எடுங்க, என்ன ஒண்ணு எடுங்க
அதுக்கு எதுவும் நீங்க சந்தோஷப்படுறீர்கள்?
ஐயா.
ஓ
அந்த அந்த டியூஷன் சென்டருக்கு வர பிள்ளைகள் எல்லாரும் எந்த கடையில கொப்பிகள், பெஞ்சில்கள், பேனைகள், அள்ளிகள், மற்றது அதை விட பிஸ்கட், அந்த நேரம் விடையில சாப்பிடறதுக்கு பிஸ்கட் எல்லாம் எல்லாம் எந்த கடையில வேண்டது.
ஓ ஓ ஆ ஸ்வீட்ஸா? ஸ்வீட்ஸ். ஓ
அப்படி எந்த கடையில வேண்டின பிள்ளைகள்லாம் இன்றைக்கு அங்க படிச்சு 10 பேர் பாஸ், 10 பேர்.
டாப் மார்க்ஸ்.
அவங்க எனக்கு சந்தோஷம் இருக்கு.
முக்கியமா.
அதான் இந்த பக்கத்து வீடுகள் இல்ல அடுத்த டொவி கொடுத்துட்டு நான் இங்க 4 வீட்டுக்கு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ தம்பி தம்பி தம்பி, நானும் ஸ்வீட்ஸ் கொண்டு தான் படிக்கிறேன்.
போட்டு வாரேன் என்ன. ஓ ஓ ஐயா, என்ன
ஓம், நானும் ஸ்வீட்ஸ் கொண்டு தான் படிக்கிறேன்.
பாருங்க, உங்களோட பிள்ளைகள் என்ன பெரிய ஆட்கள். ஒரு ஆள் டாக்டர் படிக்கிறார், மற்றவர் யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டிருக்கிறார்.
ஓ தம்பி, முதல் ஸ்வீட்ஸ் ஏறுங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
என்ன உங்களுக்கு என்ன விசேஷம் ஐயா?
உங்களுக்கு 10 பேர் பாஸ், எனக்கு 25 பேர் பாஸ்.
ஓ, என்ன 10 பேர் பாஸ், 25 பேரோ?
ஓ ஓ நல்ல மார்க்ஸ்.
25 பேரோ? என்னடா ஐயா 25 பேர் டியூஷன் சென்டர் நடத்துறீங்களோ?
என்னென்றால் ஓ இல்லை இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் தள்ளி, எங்க வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி டியூஷன் சென்டர் இருக்குது.
ஓ ஓ ஆ
அதுல 15 பேர் பாஸ். உங்களோட வீட்டுக்குள்ள உள்ள டியூஷன் சென்டர்ல 10 பிள்ளைகளும், எங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கிற டியூஷன் சென்டர்ல 15 பிள்ளைகளும், மொத்தமாக 25 பிள்ளைகளும்.
ஓ, 10 பிள்ளைகள் பாஸ் கிடையாது. ஓ ஓ
இங்க வா தம்பி, இங்க வா தம்பி. அந்த 25 பிள்ளைகளும் டியூஷனுக்கு போயங்களே மறையங்களே இந்த டைப்பிலான் தண்ணி குடிச்சு நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கிறோம்.
என்ன ஐயா? ஓ ஓ ஆ ஆ
இந்த தண்ணியின் மகிமை அப்படி, அதால பாஸ் பண்ணிருக்குகள் தண்ணி குடிச்சு.
ஆ ஆ அதான் மாலையெல்லாம் போட்டு கிடக்கு.
ஓம் தம்பி,
ஐயோ.
அதான் தம்பி நான் பிள்ளையில ஸ்வீட்ஸ் கொடுக்க போறேன், அதான் நான் படிக்கிறேன்.
ஓ ஆ ஆ ம்.
சரியா?
ஐயா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
என்ன தம்பி?
தண்ணியின் மகிமை அப்படி என்ன ஐயா?
ஓம், ஓம் தான்.
என்னென்றால் நான் வார கிழமை SLS exam, பெரிய எக்ஸாம்.
ஓ, ஓ.
அதை எழுத போறேன். கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போ.
ஓ, இவ்வளவு ஓம், ஓம்.
குடிச்சிட்டு போறேன் ஐயா, ஐயா. ஐயா, குடிச்சிட்டு போ.
ஓ, ஓ, தம்பி, தாராளமா குடி.
ஐயோ, பாஸ் பண்ணலாம் என்ன?
ஓ, பாஸ் பண்ணலாம்.
கடவுளே, எக்ஸாம் நான் பாஸ்
தம்பி, வர, வர. தம்பி, இந்தா. 5 லிட்டர் போத்தல் கிடக்குது. இதுக்குள்ள நிறைய விட்டு வச்சு வச்சு குடி. நல்ல ரிசல்ட் வரும்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
டேய்.
சரி ஐயா, நன்றி.
மறக்க வேண்டாம், SLS pass பண்ணோனே. எனக்கு பெரிய ஸ்வீட்ஸ் வரும், என்ன?
ஓ, பெரிய ஸ்வீட்ஸ் தான்.
சரி, சரி.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். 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 அமுக்கு டுமுக்கு, அமுக்கு டுமுக்கு, அமுக்கு டுமுக்கு, அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.